ரஜினியுடன் இந்த படத்தில் அமிதாப் பச்சன், ரானா, ஃபகத் ஃபாசில், மஞ்சு வாரியர், துஷாரா விஜயன், ரித்திகா சிங் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருக்கிறார். அனிருத் இசையில் ஏற்கெனவே இப்படத்தின் இரண்டு பாடல்கள் வெளியாகியிருந்தன. இப்படத்தின் இசை மற்றும் டீசர் வெளியீட்டு விழா இன்று சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கத்தில் பிரமாண்டமான முறையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பேசிய ரஜினி, இந்த இடத்துக்கு 'ஜெயிலர்' படத்துக்காக வந்திருந்தேன். 'வேட்டையன்' படத்துக்காக வந்திருக்கேன். ஒரு இயக்குனருக்கு தோல்வி வந்துச்சுனா, அடுத்த ஹிட் கொடுக்கிற வரைக்கும் நிம்மதி இருக்காது. இன்னிக்கு பெரிய மாஸ் ஹீரோ மட்டும் இருந்தால் அந்த படம் ஹிட் ஆகாது. ஜெய் பீம் படம் பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. த.செ.ஞானவேல் சொன்ன மாதிரி, எந்தவொரு நல்ல படத்தையும் பாராட்டுகிற நான், ஜெய் பீம் படத்த பாராட்டல. அப்போது நான் அவர்கிட்ட, நீங்க மெசேஜ் சொல்லுவீங்க. நமக்கு மெசேஜ் செட் ஆகாது. மக்கள் கொண்டாடணும். கமர்ஷியலா இருக்கணும்னு சொன்னேன். அத்துடன், சத்யதேவ்னு ஒரு கதாபாத்திரம் இருக்கு. அந்த கதாபாத்திரத்துக்கு சிவாஜி சார் இருந்தால் பண்ணியிருப்பாங்க. அமிதாப் சார்னு சொன்னதும் எனக்கு தூக்கி போட்டுச்சு. வரவாக நடிக்க வரணும்னு சொல்றாருன்னு இயக்குனர் என்கிட்ட சொன்னார். அவங்களை மாதிரி வேணும்னா நான் நெல்சன், லோகேஷ் கிட்டயே போயிருப்பேன்னு சொன்னேன். இந்த படத்தில சத்யதேவ்னு ஒரு கதாபாத்திரம் இருக்கு. அமிதாப் பச்சன் பற்றி இன்றைய 2K கிட்ஸ்க்கு தெரியாது. அவர் ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை ஆரம்பிச்சாரு. ஆனால் அது நஷ்டமாகிடுச்சு. மன்னன் படத்தோட ஷூட்டிங்ல ரவி ஒரு சின்ன குழந்தையை கூட்டிட்டு வந்தாங்க. இன்னைக்கு அனிருத் இசை சிம்மாசனத்துல இருக்காரு. இந்த படம் ஞானவேலுக்காக ஹிட் ஆகணும். அவர் நம்ம சினிமாவுக்கு தேவை. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.